அதனால் மக்கள்கிட்ட போவதற்கு rahul gandhi எடுத்திருக்கிற இந்த முடிவு தான் சரியான முடிவு. அது பீகார் மட்டுமல்ல, நாடு முழுவதும் மக்களிடம் செல்ல வேண்டும். தமிழகத்திலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போகணும், அங்கே தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் மக்கள்கிட்ட போகணும்.
இன்னைக்கு சந்திரபாபு சந்திச்சிருக்காரு rahul gandhi.
இப்போ வாரணாசி தொகுதியில் Modi ஆரம்பத்தில் பின்தங்கித்தான் இருந்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பயே Modi தோத்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு அதுக்கப்புறம் கடைசியில் Modi முன்னேறி வந்து ஜெயிச்சார். இப்போ இந்த நடந்திருக்க விஷயங்களை பார்த்தா வாரணாசி தொகுதியில் வார்டு நம்பர் 51 ராம் கமல்தாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். ராம் கமல்தாஸோட வீட்டு முகவரியில் ராம் கமல்தாஸுக்கு எத்தனை மகன்கள் இருப்பாங்க அப்படின்ற விவரம் வாக்காளர் பட்டியலில் இருக்குது. 50 மகன்.
50 மயனா?
இது எப்படி சாத்தியம்னு சொல்லுங்கள். இதைத்தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இப்போ பேசியிருக்கிறாங்க காலையில். இந்த 65 லட்சம் பேர் முன்னாடி இருந்தது நீக்கிட்டாங்க. rahul gandhi ப்ரெஸ் மீட் வந்தோடனே நீக்கிறாங்க. இதை பிரசாந்த் பூஷன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் கேட்கிறார். ப்ரெஸ் மீட் வச்ச மறுநாளே எப்படி நீங்கள் நீக்கினீங்க? இன்னைக்கு வரையும் அந்த 60 லட்சம் பேர் 65 லட்சம் பேர் விவரங்களை ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் வெப்சைட்டில் போட மாட்டீங்க? வெப்சைட்டில் போட்டால் தானே உச்சநீதிமன்றத்தில் முக்கியமான ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. பெரும்பாலான மக்களை வெளியில் கொண்டு வந்தால் தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் பிஜேபி நெருக்கடி பண்ண முடியும். 2024 தேர்தலே செல்லாது என்று மறு தேர்தல் நடத்துவதற்கான போராட்டத்தை தொடங்க வேண்டும். அந்த தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும். குறிப்பாக இந்த எலெக்ஷன் கமிஷனை கலைக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த போலி வாக்குகள் சம்பந்தமா இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி அது இன்னைக்கு பெரிய உச்சநீதிமன்றத்துக்கு கூட அது விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அது இருதரப்பும் ஒரு பேலன்ஸ் போல இருக்கிறது. ஆனாலும் கூட உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சுன்ற ஒரு செய்தி வருது. என்ன நடந்தது, எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு பீகாரில் நடந்து கொண்டு இருக்கிற வாக்காளர் பட்டியல் தொடர்பான அந்த விவகாரம் இந்திய ஜனநாயகத்தின் ஆணிவேரை அசைக்கக்கூடியது. இதை கட்சிகளும் மக்களும் அவ்வளோ முக்கியத்துவம் இல்லாமல் கடந்து போகிறாங்க. அதுதான் எனக்கு ஆபத்தாக தெரியுது.
அதாவது எல்லா தவறுகளுக்கும் இயல்பாக பழகிய ஒரு சமூகமாக, அதை கடந்து செல்லும் சமூகமாக இந்திய சமூகம் மாறிவிட்டதோ அப்படின்ற அச்சம் நம்மளுக்கு வருது. ஏன்னா ஜனநாயகத்தின் ஆணி வேற எலெக்ஷன் தான் நம்மளுக்கு. மற்ற ரைட்டெல்லாம் வந்து அரசாங்கம் பார்த்து கொடுத்தா தான். நம்மளுக்கு அரசியல் சட்டத்தில் ஏராளமான உரிமை இருக்குது. பேச்சு உரிமை, எழுத்துரிமை, வாக்குரிமை, மத வழிபாட்டு உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இப்படி பல்வேறு உரிமைகள் இருக்குது. அதில் வாக்குரிமை ஒன்று. இந்த பல்வேறு உரிமைகளில் வந்து அரசாங்கம் விரும்பினா கொடுக்கும், இல்லைன்னா இல்லை. ஆனால் தேர்தலாவது முறையாக நடத்தப்பட்டு அந்த வாக்குரிமை மட்டும் மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்துச்சு. இன்றைக்கி அதுலேயும் கை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இதோட விளைவு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, விளைவு நிச்சயமாக இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அல்ல, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்வதின் எந்த அர்த்தமும் கிடையாது. இந்தியா ஒரு சர்வாதிகார நாடு என்ற பெயரை உலக அரங்கில் பெறக்கூடும். அப்படி பண்ணிட்டா இன்றைக்கி உலக அரங்கில் இந்தியாவுக்கு இருக்கிற மதிப்பு என்பது சீர்குலைஞ்சு போயிடும். இங்கேருந்து வேறு நாட்டுக்கு போகிறது கூட இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து கஷ்டமாக மாறும். நம்ம பிள்ளைய படிப்பு வந்து சிக்கலாக வந்து மாறும். பல நெருக்கடி சிக்கல் வரும். இன்றைக்கே ட்ரம்ப் வரி விதித்த பிரச்சனையில் இந்தியாவுக்கு ஆதரவாக யாரும் இல்லை.
ஆமாம்
அதே சமயம் பாகிஸ்தான் இராணுவ தளபதியை கூட்டி வைத்து அமெரிக்காவில் பேச விட்டு இந்தியாவுக்கு எதிராக பேச விடுறாங்க. பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ உலக அரங்கில் ஏற்கனவே பகல்காம் பிரச்சனையில் தனிமைப்பட்ட இந்தியா இன்றைக்கி இந்த ட்ரம்ப்போட வரி விதிப்பிலும் தனிமைப்பட்டு தான் நம்ம கிடக்கிறோம் அப்படின்றத யதார்த்தமான நிலைமை. இந்த சூழ்நிலையில் இந்தியாவில் தேர்தலும் மோசடியாகத்தான் நடக்கிறது அப்படின்ற ஒரு நிலைமை வந்தால் நம்ம நாட்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இது நமது எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. எனவே இதை மக்கள் கொஞ்சம் அக்கறையோடு கவனிக்கணும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு எப்படி நம்ம போராடணும், அதுபோல் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஸ்டெர்லைட்லேருந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு நம்ம போராடி இருக்கோம், இந்திய எதிர்ப்பு போராடி இருக்கோம். அதே போல் ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இன்றைக்கி பீகாரில் நடந்துக்கிட்டு இருக்கிறது, நாடு முழுவதும் வர இருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனை சம்மந்தமாக இது ஏதோ கட்சிகள் பார்த்துக்குருவாங்க அப்படின்னு மக்கள் நினைப்பது சரி கிடையாது. எல்லோரும் களத்தில் இறங்கி நாட்டை பாதுகாக்க வேண்டிய சூழல் வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ நடந்திருக்கிற பிரச்சனையை பார்ப்போம். முதல்ல உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுது. 8 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. 8 கோடி வாக்காளர்களை அந்த வாக்காளர் பட்டியலை மறுவரைவு செய்வது, ரிவைஸ் பண்ணுறது என்ற அடிப்படையில் 2003க்கு பிறகு எலெக்ஷனுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த எக்ஸசைஸை துவங்குறாங்க. அதில் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
இந்த 65 லட்சம் பேர் யார் என்ற கேள்வி உச்சநீதிமன்றத்திலே முன்வைக்கப்படுகிறது. வாதம் நடக்குது. rahul gandhi அவர்கள் இதற்கிடையில் பீகார் பிரச்சனையிலிருந்து இதற்கு முன்பாகவே இந்த பிரச்சனையை முன்னுணர்ந்து பெங்களூரில் மத்திய நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தொகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த மகாதேவ்புரா என்ற ஒரு சட்டமன்ற தொகுதியை எடுத்துட்டு அந்த விவரங்களை முழுக்க அவர் எவ்வளோ மோசடியாக பெங்களூரில் பாஜகவும் தேர்தல் ஆணையம் செஞ்சாங்கன்றதை வெளிப்படுத்திட்டார்.
ம். சரி சார்.
வெளிப்படுத்தின உடனே இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போச்சு. அவர் வெளிப்படுத்தின மறுநாளே எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேருந்து இந்த 65 லட்சம் பேர் முன்னாடி இருந்ததை நீக்கிட்டாங்க.
ம். ம்.
rahul gandhi ப்ரெஸ் மீட் வந்தோடனே நீக்கிறாங்க. இதை பிரசாந்த் பூஷன் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே கேட்கிறார். ப்ரெஸ் மீட் வச்ச மறுநாளே எப்படி நீங்கள் நீக்கினீங்க? இன்னைக்கு வரையும் அந்த 60 லட்சம் பேர் 65 லட்சம் பேர் விவரங்களை ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் வெப்சைட்டில் போட மாட்டீங்க?
ம். ம்.
வெப்சைட்டில் போட்டால் தானே உச்சநீதிமன்றத்தில் முக்கியமான ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. ஒரு வாக்காளர் இருக்கார் பட்டியலில், இந்த 65 லட்சம் பேரில் ஒருத்தரை நீங்கள் நீக்கிறீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக.
ம்.
நீக்கிற போது அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து கேட்கணுமா இல்லையா? இது ஒரு சாதாரண சட்ட நடவடிக்கை.
கண்டிப்பா.
ஒரு வேலையிலேருந்து ஒருத்தரை நீக்கிறதுனா கூட அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் தரப்பை கேட்டு அதில் முடிவெடுக்கணும். அதில் அவருக்கு எதிராக முடிவெடுத்தால் அவர் அப்பீல் போகலாம், அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகலாம், ட்ரிபியூனல் போகலாம், இப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இப்போ பேசியிருக்கிறாங்க காலையில்.
ம். ம்.
ஒருத்தர் வாக்காளர் பட்டியலேருந்து நீங்கள் நீக்கிறீங்க அப்படின்னா
ம்.
அவர் அதற்கு எதிரான அப்பீல் தாக்கல் செய்வதற்கு 30 செப்டம்பர்லேருந்து 15 அக்டோபர் வரை ஃபஸ்ட் அப்பீல், முதல் மேல்முறையீடு செய்யலாம். அதற்கு பிறகு 15 அக்டோபர்லேருந்து 30 நாளுக்குள்ளே அடுத்த மேல்முறையீடு செய்யலாம்.
ம். ம்.
இதுக்கிடையில் தேர்தலே வந்துடும். இப்போ நீக்கப்பட்டவர் ஒருத்தர் சட்டப்பூர்வமாக அவர் அப்பீல் செய்து அந்த பட்டியலில் இடம்பெறும் உரிமையை எப்படி எலெக்ஷன் கமிஷன் தடுக்க முடியும்? இன்னைக்கு வரையும் யாருன்னே சொல்லலை. எவ்வளோ பேர் அதில் இறந்தவங்க, எவ்வளோ பேர் மைக்ரேட் ஆனவங்க, எவ்வளோ பேர் வேறு வேறு மாநிலங்களுக்கு போகிறவங்க, எந்த லிஸ்ட்டும் கொடுக்கல. இப்போ வேறு மாநிலத்தில் அங்கேருந்து ஒருத்தர் தமிழ்நாட்டில் வந்து இருக்காருங்க, அவர் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார் பீகார்லேருந்து.
ம்.
எலெக்ஷன் டயத்தில் ஓட்டு போட போகலான்னு நினப்பார். இதுவரை லிஸ்ட்டு இவர் பேரை அவங்க
ம். ம். ம்.
நீக்கியிருக்கலாம், லிஸ்ட்டில் பேரே வரலை அப்படின்னா அவர் கடைசியாக ஓட்டுக்கு போட போகிற அன்னைக்கு தான் அவர் பேர் தெரியும்.
அன்னைக்கு தான் தெரியும்.
வெப்சைட்டில் வெளியிட்டாலும் அவருக்கு இங்கேருந்து தெரியும், இங்கேருந்து அப்பீல் கூட ஃபைல் பண்ண முடியும்.
ம்.
வெப்சைட்லேயும் வெளியிட மாட்டோம், வெளி மாநிலத்தில் யார் மைக்ரேட் ஆகியிருக்காங்கன்னு சொல்ல மாட்டோம், எந்த விவரமும் கொடுக்க மாட்டோம்.
ம்.
அப்படின்னா அதில் உச்சநீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதம் இந்த 65 லட்சம் ஓட்டும் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, அதாவது ஆளும் அரசுக்கு எதிரான மனநிலை கொண்ட வாக்குகள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் மற்றவர்கள் எல்லாம் இதில் திட்டமிட்டு நீக்கியிருக்கிறாங்க அப்படின்றது தான்.
ஓ ஓ
இப்போ இன்னொரு கேள்வி இதில் முக்கியமாக வைக்கப்படும் வாதம், நம்மளுக்கு தெரியும் ஏற்கனவே சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி குடியுரிமையை வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு குடியுரிமை என்று சொல்லிவிட்டு உள்நாட்டில் உள்ள அனைத்து சிறுபான்மை மக்களுக்கும் குடியுரிமையை பரிசீலனை செய்கிறது அப்படின்றத பிஜேபியோட திட்டம்.
ம்
இது தொடங்கினாங்க, மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு, சாயின் பாகெல்லாம் நடந்து அது தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அந்த பணியை மறைமுகமாக தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்குது.
ஓ
இந்த பணி நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்ற அச்சம் இப்போ வந்திருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த நாட்டின் குடிமகன் என்பதற்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம் ம்
இப்போ எலெக்ஷனுக்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடி குடிமகன் என்பதற்கு ஆதாரம்னு கேட்டால் யார் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லுங்கள். வசிப்பிட சான்றுன்னு ஒன்று கேட்குறாங்க. ரேஷன் கார்டை ஏற்றுக்கிற மாட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஐடி கார்டை ஏற்றுக்கிற மாட்டாங்க, ஆதார் கார்டை ஏற்றுக்கிற மாட்டாங்க. வசிப்பிட சான்று அப்படின்னா விஏ ஓட்ட தாசில்தார்கிட்ட போய் வாங்கணும்.
ம் ம்
இன்றைக்கி அப்ளை பண்ணால் எவ்வளோ நாளில் கிடைக்கும்? தரலைன்னா என்ன செய்ய முடியும்? முஸ்லீம் அப்ளை பண்ணால் கொடுக்க மாட்டான். அங்கே உள்ள பிஜேபி கூட்டணியில் இருக்க நிதிஷ் கவர்மெண்ட்டு என்ன செய்ய முடியும்?
ம்
இப்போ தேர்தலுக்கு முன்பாக யாரையும் கன்சல்ட் பண்ணாமல் நான் என்ன கேட்குறேன், வாக்காளர் பட்டியலை பராமரிக்கிறது தேர்தல் ஆணையம், அதில் உள்ள வாக்காளர்கள், அவர்களின் பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகள். இப்படி ஒரு நடவடிக்கை செய்ய போகிறோம் அப்படின்னா வாக்காளருக்கு அறிவிப்பு கொடுக்கணுமா வேணாமா? அரசியல் கட்சிகளுக்கு அறிவிப்பு கொடுத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணுமா வேணாமா? இது எப்போ செய்கிறதுன்னு முடிவு பண்ணணுமா வேணாமா? இது எதுவுமே செய்யாமல் ரகசியமாக ஒரு எக்ஸசைஸ் நாங்கள் பண்ணிட்டோம், 65 லட்சம் பேர் நீக்கிட்டோம், அவர்கள் பெயரை நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னால் பூத் லெவல் ஆஃபீஸரில் போய் பாருங்கன்றாங்க.
ம்
பூத் லெவல் ஆஃபீஸரில் எந்த டாக்குமெண்ட்டை வந்து சேர்க்கணும், எந்த டாக்குமெண்ட்டை இணைக்கணும், எதை ஏற்றுக்கணும்னு வழிகாட்டுதலே கிடையாது. இப்போ எந்த வழிகாட்டுதலும் அங்கே கிடையாது. ஒரு சாதாரண வாக்காளர் நம்மளே எடுத்துக்கோங்க, எலெக்ஷன் 8 மாதம் முன்னாடியா தேர்தல் பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம்.
இல்லை இல்லை.
அப்போ பொழைக்கவே வழி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தேர்தலுக்குள்ளே மக்கள் வருவாங்க, ஓட்டு போடுறதுக்கான தயார் நிலை செய்வாங்க. பல பேர் அன்னைக்கு தான் வெளியூர்லேருந்து போவாங்க. இப்போ மதுரையில் ஓட்டு இருக்கும், சென்னையில் வேலை பார்ப்பாங்க, பெங்களூரில் வேலை பார்ப்பாங்க, முத நாள் தான் வருவாங்க. அவர்கள் வருகிற போது அவங்க ஓட்டு என்ன நிலைமையில் இருக்குதுன்னு இன்றைக்கி தெரியாத நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்கன்னா, அங்கே வாக்காளர் அட்டையை எடுத்துக்கிட்டு பூத்துக்கு போகிற போது பெரிய கலவரம் வெடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அத்தனை பேர் போகிறாங்கன்னு வைங்க, எல்லாருக்கும் ஓட்டு இல்லைன்னா என்ன ஆகும்?
ம்
மிகப்பெரிய சிக்கலாக அது மாறும் இல்லையா? இப்போ இதை உச்சநீதிமன்றத்தில் வலுவான வாதங்களாக முன்வைக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் இது அரசியல் சட்ட அதிகாரத்துக்கும் அரசியல் சட்ட உரிமைக்குமான போராட்டம் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
தேர்தல் ஆணையம் அரசியல் சட்ட அதிகாரத்தை பயன்படுத்துது, வாக்காளர்கள் அரசியல் சட்ட உரிமையை பயன்படுத்துகிறாங்க, இது ரெண்டுக்கு இடையிலான போராட்டம் அப்படின்னு வார்த்தையை சொன்னால் போதுமா?
ம்.
அடுத்து என்ன நடவடிக்கை? குறைஞ்சபட்சம் அந்த லிஸ்ட்டை வெளியிடுங்க, அப்போ தானே கட்சிகள் பார்க்க முடியும், சம்மந்தப்பட்டவர்கள் பார்த்து அப்பீல் பண்ண முடியும் அப்படின்னு கூட உச்சநீதிமன்றம் சொல்ல மறுக்கிறது.
ம்.
இந்த சூழ்நிலையில தான் rahul gandhi இந்த போராட்டத்தை அறிவித்தது என்பது சரியானது. ரெண்டாவது, மிக முக்கியமாக உச்சநீதிமன்றம் இந்த நாட்டின் மக்களும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், பீகாரில் மட்டும் இது நடக்கலை, நாடு முழுவதும் நடந்திருக்கிறது.
ம்.
நம் கண்ணில் அவையெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. சில உதாரணம் எடுத்துக்கிடுவோம். Modi யோட வாரணாசி தொகுதி ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் எடுப்போம், முழு எக்ஸசைஸ் பண்ணலை.
ம்.
நீங்கள் கர்நாடகாவில் காங்கிரஸ் செய்தது கூட 6 மாத ஆப்ரேஷன் பண்ணி ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் விவரம் எடுத்தாங்க. இப்போ Modi யின் வாரணாசி பாராளுமன்ற தொகுதியில் அங்கங்கே விசில் புளோயர் மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், சில ஊடகவியலாளர்கள், காங்கிரஸ் மாதிரி 6 மாதம் பண்ணலை, சில தகவல்கள் எடுத்து போடுறாங்க.
ம்.
அந்த தகவலே நம்மளுக்கு அதிர்ச்சிகரமாக இருக்குது. இப்போ Modi யோட வாரணாசி
ம்.
தொகுதியில் வார்டு நம்பர் 51 ராம் கமல்தாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். ராம் கமல்தாஸோட வீட்டு முகவரியில் ராம் கமல்தாஸுக்கு எத்தனை மகன்கள் இருப்பாங்க அப்படின்ற விவரம் வாக்காளர் பட்டியலில் இருக்குது. 50 மகன்.
50 மயனா?
இது எப்படி சாத்தியம்னு சொல்லுங்கள். ஒருவேளை மகாபாரதத்தை பிஜேபி நம்புறதுனால கௌரவர் போல் 100 பேர் 50 பேர்னு லிஸ்ட்டில் மாற்றிட்டாங்களான்னு தெரியல.
ஓகே.
இப்போ வாரணாசி தொகுதியில் Modi ஆரம்பத்தில் பின்தங்கித்தான் இருந்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அப்பயே Modi தோத்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு அதுக்கப்புறம் கடைசியில் Modi முன்னேறி வந்து ஜெயிச்சார். இப்போ இந்த நடந்திருக்க விஷயங்களை பார்த்தா வாரணாசி தொகுதியில் Modi யின் இவ்வளவு பண்ணியும் கூட Modi தோத்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற சந்தேகம் தான் வருதா இல்லையா? இப்போ திரும்ப அதை ரிவைஸ் பண்ணணுமா இல்லையா?
ஓ.
தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்துட்டு அதை ரிவைஸ் பண்ணி பரிசீலிக்கணும். இது வாரணாசியில். அடுத்து திருச்சூர் தொகுதி, பிஜேபி ஜெயித்த ஒரே ஒரு தொகுதி சுரேஷ் கோபி ஜெயிச்சது தான் கேரளாவில், கேரளா திருச்சூர் தொகுதியில்.
ம். ம்.
அங்கே வந்து சுமார் 1,50,000 ஓட்டுகள், 1,50,000 ஓட்டுகள் புதுசாக இந்த வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னாடி சேர்த்துருக்குறாங்க. இது எப்படி சாத்தியம்? கேரளா முழுவதும் ஆவரேஜாக 30,000லேருந்து 60,000, ஒரு 50,000ன்னு வச்சுக்கோங்க. கேரளா முழுவதும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் 50,000 வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கும் போது அதை விட 2 மடங்கு அதிகமாக 1,50,000 வாக்குகள் திருச்சூர் தொகுதியில் மட்டும் எப்படி சேர்க்கப்பட்டது? இந்த வாக்குகள் வித்தியாச அடிப்படையில் தான் சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்காரு. இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தில் சிபிஎம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
இந்த விவரங்களோடு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
அதே போல் திருச்சூரில் பூத் நம்பர் 30ல் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு சாம்பிளுக்கு எடுத்திருக்காங்க. டோர் நம்பர் 4L, அந்த டோர் நம்பர் 4L 11 ஓட்டு இருந்ததாக பதிவாயிருக்கு. அங்கே நேரடியாக போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்க்குற போது பிரசன்னா அப்படின்னு ஒரு பெண்மணி மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. அந்த பெண்மணி இருக்கிற அந்த அட்ரஸில் 11 ஓட்டு இருந்ததாக பதிவாயிருக்கு. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ கேரளாவில் திருச்சூர் தொகுதியிலும் பாஜக ஜெயிச்சது சந்தேகத்துக்கு இடமான முறையில் என்ற செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. வாரணாசியும் சிக்கல், திருச்சூரும் சிக்கல். அடுத்து ஒடிசா எடுத்துக்கோங்க. ஒடிசாவில் தேர்தல் கமிஷன்லே அங்கே பிஜு ஜனதா தளம் வந்து நேரடியாக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்
அவங்களோட முக்கியமான வாதம் என்னென்னா, வாக்குப்பதிவு முடிந்த பிறகு 6 மணிக்கு வாக்குப்பதிவு முடியுதுன்னு வைங்க, 5 மணியோ 6 மணியோ முடியுது. அஃபீஷியலாக வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகு போலான வாக்குகள், பதிவான வாக்குகள் 7லேருந்து 30% வரை பதிவாயிருக்கு. ஒரிசாவில் உள்ள மொத்த தொகுதியில் 50% தொகுதிகளில் எப்படி வந்திருக்கு? அது எப்படி நம்மளுக்கே தெரியும். 5 மணிக்கு ஓட்டிங் முடிஞ்சிருது அப்படின்னா அதற்கு பிறகு 30% வரை வாக்குகள் எப்படி பாதி தொகுதிகளில் பதிவாகும்? நீங்கள் ஒடிசா தேர்தல் நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியன் என்ற அதிகாரி அங்கே இருக்கிறார், IAS. அவர் தான் பூரி ஜெகநாதர் கோயிலை திருடி பூட்டி அங்கே உள்ளதெல்லாம் திருடிட்டு சாவியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டார் என்று தமிழர்களுக்கு திருட்டு பட்டம் கட்டினார் அமித்ஷா.
ஆமாம், தமிழர்கள் ஆளலாமான்னு கேட்டார்ல.
தமிழர்கள் ஆளலாமான்னு கேட்டாங்க. ஆனால் மற்றதெல்லாம் தேசியவாதம் பேசுவாங்க, நாடெல்லாம் ஒன்றுன்னு பேசுவாங்க. அந்த ஒடிசாவில் இப்படி நடந்திருக்குது. குறிப்பாக சிஎம் மோகன் சரணின் தொகுதியிலே வித்தியாசம் எவ்வளவுன்னா 30.64% வித்தியாசம் வந்து கடைசி நேரத்தில் பதிவான வாக்குகள். அந்த வாக்கை வச்சு தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. இதை ஆதாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்திலே கொடுத்துருக்கிறார்கள். சரி, இதற்கு முந்தின தேர்தலில் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா 2% தான் டிஃப்ரென்ஸ். 2% டிஃப்ரென்ஸு இப்போ 30% டிஃப்ரென்ஸாக எப்படி மாறிச்சு என்ற கேள்விக்கு இன்னைக்கு வரை தேர்தல் ஆணையம் விடை கொடுக்கவில்லை. இது ஒடிசாவில். இதுதான் வந்து மகாராஷ்டிராவில் நடந்துச்சு.
ம்
மகாராஷ்டிராவில் கடைசி 5 மாதத்தில் 40 லட்சத்துக்கு மேலான வாக்குகள் சேர்க்கப்பட்டன.
ஓட்டுகள் சரி.
இன்னைக்கு இங்கே பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கிறாங்க, அங்கே 40 லட்சம் பேரை சேர்க்குறாங்க. ஒரு ஊரில் பிஜேபி நாங்கள் யாரும் ஓட்டே போடலை அப்படின்னு சொன்ன ஊரில் பிஜேபிக்கு அதிக ஓட்டு விழுந்துச்சு மகாராஷ்டிராவில்.
ம்
அவங்க தனியாக ஒரு இன்னொரு எலெக்ஷனே நடத்தினாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்தார்கள்.
இப்போ மொத்தத்தில் இப்போ நடந்திருக்க விஷயங்கள் எல்லாம் தொகுத்து பார்க்குற போது போன பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடு முழுவதும் நடக்கிற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் மிகப்பெரிய மோசடிகள் தேர்தல் ஆணையத்தின் துணையோடு பாஜக அரங்கேற்றி இருக்கிறது அப்படின்றது தெள்ள தெளிவாக இப்போ தெரிஞ்சிருச்சு.
இதுக்காக இப்போ Rahul வந்து 16 நாள் இப்போ அறிவிச்சிருக்காரு இல்லையா, அது எந்த வேலை செய்யாது, மேற்கொண்டு மேற்கொண்டு பதற்றத்தை ஏற்படுத்தாத?
அதாவது உச்சநீதிமன்றத்தை மட்டும் நம்பி நம்மால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்றத யதார்த்தமான நிலை. உச்சநீதிமன்ற வழக்கு முடிகிறதுக்குள்ளே தேர்தலே வந்துடும் போல இருக்குது. மாரத்தான் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா?
ம் ம்
அதில் ஒரு பெரிய அளவில் சரியான தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது.
ம்
இப்போ நம்ம மற்ற கட்சிகள் மற்றவர்கள் முன்னாடி உள்ள ஒரே ஆப்ஷன் மக்கள்கிட்ட போகிறது தான். மக்களை தேர்தல் ஆணையத்துக்கும் பாஜகவுக்கும் எதிராக திரட்டுவது தான் இன்னொரு ஒரே வழி. இதுவரை நம்ம இவிஎம் பற்றி பேசலை. இவிஎம்மில் நீ என்னென்ன மோசடியும் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமை தான் இருக்குது. உலகின் வளர்ந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான் எல்லாத்துலேயும் வாக்கு சீட்டு தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம் வாக்காளர் பட்டியலில் இவ்வளவு முறைகேடு. இப்போ இவிஎம்மில் என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ நடத்துகிற தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக மோசடி செய்ய துணிந்தவர்கள் அப்படின்றது இப்போ ஆதாரபூர்வமாக வெளியே வந்துருச்சு. வாக்காளர் பட்டியலில் மோசடி செய்கிறவங்க இவிஎம்மில் பண்ண மாட்டாங்களா?
ம்
இவிஎம்மும் செய்வார்கள். அப்போ விவரமாக அவங்க செய்வாங்க அப்படின்றதா அதில் விஷயம். இப்போ அது குறித்தும் நாம் பேச வேண்டும். இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொண்டு செய்யுமான்னா அந்த நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஆனால் மக்கள்கிட்ட போவதற்கு rahul gandhi எடுத்திருக்கிற இந்த முடிவு தான் சரியான முடிவு. அது பீகார் மட்டுமல்ல, நாடு முழுவதும் மக்களிடம் செல்ல வேண்டும்.
ம் ம்.
தமிழகத்திலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போகணும். அங்கே தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் மக்கள்கிட்ட போகணும்.
இன்னைக்கு சந்திரபாபு சந்திச்சிருக்காரு rahul gandhi. இன்னைக்கு rahul gandhi சந்திரபாபுவும் சந்திச்சிருக்காரு, ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திச்சிருக்காரு.
யார? ஆ ஆ ஆமாம். இப்போ எல்லாரும் எல்லா கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டில் இனி ஜனநாயகம் இருக்காது, ஒரு கட்சி ஆட்சி என்ற நிலையை நோக்கி பாஜகவை கொண்டு செல்கிறார்கள். பாஜகவின் கூட்டணியில் இருப்பவர்களே அவர்கள் ஒழித்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் இது ஜனநாயகம் எதிர் தேர்தல் ஆணையம், ஜனநாயகம் எதிர் பாரதிய ஜனதா கட்சி என்ற கண்ணோட்டத்தில் ஒட்டுமொத்த நாட்டையும் ஒருங்கிணைந்து திரட்டி வீதியில் நிறுத்தணும். நீங்கள் வீதியில் நிறுத்தாத வரை இதற்கு எந்த தீர்வும் கிடையாது. முதல்வர் தமிழ்நாட்டில் இறங்கி போகணும், கேரள முதல்வர் இறங்கி போகணும், கர்நாடக முதல்வர் மக்கள்கிட்ட போகணும், மம்தா பானர்ஜி அவர்கள் போகணும். எல்லாரும் நாடு முழுவதும் மிகப்பெரிய பேரணி இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக நடத்த வேண்டும். பெரும்பாலான மக்களை வெளியில் கொண்டு வந்தால் தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் பிஜேபி நெருக்கடி பண்ண முடியும். 2024 தேர்தலே செல்லாது என்று மறு தேர்தல் நடத்துவதற்கான போராட்டத்தை தொடங்க வேண்டும். அந்த தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும். குறிப்பாக இந்த எலெக்ஷன் கமிஷனை கலைக்கணும்.
இந்த எலெக்ஷன் கமிஷனை கலைச்சிட்டு இடைக்காலமாக உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் ஒரு தேர்தல் ஆணையத்தை அமைத்து அந்த தேர்தல் ஆணையம் இவற்றையெல்லாம் கண்காணித்து இனி வரும் தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தல் ஆணையத்தை ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல், மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுயேட்சையான அமைப்பாக மாற்றுவதற்காக தேர்தல் ஆணைய சுதந்திர தேர்தல் ஆணைய சட்டம் என்று பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நியமன முறை என்பது மாற்றப்பட வேண்டும். அந்த நியமனத்திலே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட மாநில அரசுகளின் பங்களிப்பும் அதில் இருக்க வேண்டும். எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு இல்லை பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு முறையிலாவது கொண்டு வரணும். அப்படி பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டு தேர்தல் ஆணையர்களை கொண்டு வந்தால் குறைஞ்சபட்சம் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு நபராவது அங்கு இருப்பார், அவராவது அதை வெளியே சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ பாராளுமன்றத்தால் சட்டமன்றங்களால் தேர்தல் ஆணையர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு சூழ்நிலைக்கான ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். 2024 தேர்தல் என்பது ரத்து செய்யப்பட்டு ஒரு புதிய தேர்தலை நடத்துவதை நோக்கி இந்த நாட்டை நாம் திரட்ட வேண்டும். இந்த வாய்ப்பை விட்டோம்னா இது கடைசி வாய்ப்பு. இதில் அவர்கள் ஜெயித்து விட்டால் இனி காலத்துக்கும் இவர்களை அகற்ற முடியாது. இவர்களை அகற்ற முடியாது மட்டும் கிடையாது, நாட்டின் ஜனநாயகம் என்பது குழி தோண்டி புதைக்கப்படும். மக்கள் எல்லாம் மன்னராட்சியை போல அதற்கு முந்தைய காலத்தை போல மீண்டும் அடிமைகளாக மாற்றப்படுவார்கள், ஜாதியாக மதமாக பிளக்கப்படுவார்கள். இந்த வளர்ச்சி பின்னோக்கி போகும். இந்தியா என்பது அழிவு திசையில் செல்லும். எனவே நாம் விழித்துக் கொள்ள வேண்டும்.
நன்றி சார்.